namathu Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடிகர்கள் அரசியலுக்கு வருவது என்பதும், நடிகர்கள் அரசியல் மார்க்கெட்டு முடிஞ்சு அரசியலுக்கு வருவது என்பதும் அது காலங்காலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடிகரும் அரசியலுக்கு வருவதில்லை. வந்தாலும் 500 வேட்டுக்கு மேலே வாங்கிறது கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சினிமா நடிகரை சார்ந்தவர்களுக்கு பாலாபிஷேகம் எடுக்கிறது போன்ற பல்வேறு செயல்கள் செய்து தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தையே சீரழித்து வருகிற ஒரு போக்கு என்பது திரைப்பட நடிகர்களுக்கு காவடி எடுப்பது தான். அதுபோன்ற செயல்களை கைவிட்டு விட்டு நல்ல அரசியல்வாதி யார் என்று பார்த்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இப்போ விஜய் வந்து கட்சி தொடங்கியிருக்காரு, தமிழக வெற்றி கழகம்னு தொடங்கியிருக்காரு. இதுவரையிலையும் அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் யார், பொருளாளர் யார், அவைத்தலைவர் யார், மாவட்ட செயலாளர் யார், ஒன்றிய செயலாளர் யார், கிளை செயலாளர் யார், ஊராட்சி செயலாளர் யார், பொதுக்குழு உறுப்பினர் யார், செயற்குழு உறுப்பினர் யார், மாவட்ட இளைஞரணி யார், மகளிரணி யார், எதுவுமே தெரியல. அவர் எதுக்காக அவர் கட்சி தொடங்கினார்? ஐஜேகே இந்திய கட்சி, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் பாரிவேந்தர் அவர்கள் வந்து எது கட்சி தொடங்கினார்? ஒவ்வொரு தேர்தல் காலகட்டத்திலையும் அரசியல் கட்சிகள் 100 கோடி கொடு, 200 கோடி கொடு என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தொந்தரவு தாங்கலை, போடா மயிறு, நம்மளே கட்சி ஆரம்பிச்சிருவோம், நம்ம கட்சி ஆரம்பிச்சோம் நம்மள்ட்ட யார் வசூலுக்கு வருவான், வரமாட்டாங்களா, நம்ம ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற தோரணையில் அவர் கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்து திமுகவோட கூட்டணி சேர்ந்து எம்பி ஆனார். மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. ரெண்டாவது முறையாக நின்னார். கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. ஆனாலும் கூட அவர் இந்த வயதிலே அவர் வந்து பிரச்சாரத்துக்கெலாம் 85 வயசில் பிரச்சாரத்துக்கெலாம் போயிருக்கார் அப்படிங்கும்போது பெரிய விஷயம். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய வயசு, இந்த காலகட்டத்தில் துடிப்பாக செயல்படணும். அவர் யாருக்காண்டி கட்சி ஆரம்பித்தார் என்னென்னு அவருக்கே தெரியாது. கட்சியினுடைய கொள்கை என்ன ஒன்றும் தெரியாது. சினிமாவில் எடுக்கக்கூடிய வசனங்களை, எழுதி கொடுக்கக்கூடிய வசனங்களை வச்சு பேசக்கூடியவர். சரி, பொது நலமை செஞ்சுருக்கலாம்னு வைங்க. கட்சி ஆரம்பித்த இவர் நேரம் வந்து மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு ஒவ்வொரு மாவட்ட வாரியாக ஆளுங்கட்சிக்கு எதிராக என்பதை தாண்டி அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்துகிற அரசு அதிகாரிகள், அரசு நிர்வாகம் இதனையெல்லாம் கண்டித்து ஆர்ப்பாட்டம், போராட்டம் என்று ஒரு ஆளுங்கட்சியினுடைய நல்லதை பாராட்டி தீயதை சுட்டி காட்டி அப்படி ஒரு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய seeman போன்றவர்கள் பேச்செல்லாம் கேட்டு சிறந்த அரசியலை செய்யணும். எதிர்கட்சின்னா அதிமுக தான். அவங்கள்ட்ட பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்க தான் எதிர்கட்சி. ஆனால் அவங்க எதிர்கட்சியாக செயல்படவில்லை. தமிழ்நாடு முழுவதுமாக வேளாண்மை துறையில் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடு நடந்து கொண்டு இருக்கிறது. அதனை தடுக்கக்கூடிய வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த வகையிலையும் செயல்படலை. நாம் சுட்டி காட்டிட்டு வர்றோம். வேளாண்மை துறையில் எல் சுரேஷ் வந்து தமிழ்நாடு முழுவதுமாக டிடெக்டிவ் மாதிரி வச்சு பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு பண்ணுறார், பாலியல் ரீதியான விஷயத்தில் ஈடுபடுறார். அப்புறம் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையில் பெரிய அளவுக்கு ஊழல் நடக்குது. குளத்தூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஊழல் நடக்குது. மண்ணச்சநல்லூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஊழல் நடக்குது. லால்குடி சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஊழல் நடக்குது. இப்படி நம்ம செய்தியை போடுறோம். அப்போ லால்குடி, மண்ணச்சநல்லூர், குளத்தூர், புதுக்கோட்டை இந்த பகுதியில் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய இவர்கள் எந்த விதமான பொது சிந்தனையும் பொதுவில் நடக்கக்கூடிய மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய மக்களிடம் ரத்தத்தை அட்டை பூச்சி போல உறிஞ்சி கொண்டு இருக்கிற அந்த பண முதலாளிகளுக்கு பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கிற போக்கில் அரசு அதிகாரிகள் செயல்படுவதை பெரும்பாலும் தமிழக வெற்றிக் கழகம் கண்டுகொள்வதில்லை. நடவடிக்கை எடுப்பதற்குண்டான வேலைகளை மாவட்ட ஆட்சியருக்கோ அல்லது போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்றோ ஈடுபடுவதில்லை. அவர் எதற்காக இவர்கள் கட்சி தொடங்குகிறார்கள் என்று விஜய் அவர்களுக்கு தெரியாது. அதனால் விஜய் தொடங்கிய கட்சியில் சேர்ந்து நீங்கள் வந்து பணத்தை செலவு பண்ணி கட் அவுட் வச்சு சொந்த கை காசு போட்டெல்லாம் நீங்கள் செலவு பண்ணி அலையாதீங்க. எந்த கட்சியாக இருக்கட்டும், பிச்சைக்காரனுக்கு பிச்சை இட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம். அதனால் உங்கள் சொந்த கை காசு போட்டு நீங்கள் எந்த செலவையும் பண்ணாதீங்க. கட்சியிலேருந்து நிதி கொடுக்குறாங்களா நாங்கள் செய்கிறோம்ப்பா, இல்லைனா எங்கள் சொந்த பொழப்பை பார்க்குறோம், என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு என்னால் முடியல, உனக்கு நான் செலவு பண்ணி நான் ஏன்ப்பா தண்டமாக போகணும் அப்படிங்கிற லெவலுக்கு நீங்கள் விழிப்புணர்வு அடைஞ்சுங்க. அது நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், உங்களுடைய சொந்த கை காசு போட்டு செலவு பண்ணீங்கன்னா நாளைக்கு சம்பாதிக்க முடியும், 10 ரூபா அதில் எடுக்க முடியும்னா போங்க. அரசியலில் பொதுநலம் என்பது இனி சாத்தியமே கிடையாது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளே சரியில்லை. ரோட்டில் போகிறவனை காரில் மறித்து வந்துட்டு இருக்கிற 40,000 50,000 பணத்தை கொடுன்னு போதுங்க. இவங்க தேர்தல் பிரச்சார காலகட்டங்களில் வேட்பாளர் வீட்டுக்கு போய் சோதனை செய்யக்கூடிய தெம்பும் திராணியும் இல்லாத ஒரு நிலைமையில தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தேர்தல் ஆணையம் இருக்குது. நம்ம தேர்தல் ஆணையம் முழுமையாக குறை சொல்ல, அதெல்லாம் மாற்றிக்கணும், மாற்றணும். ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக செயல்படவில்லை என்பதை சான்றாக வேளாண்மை துறையில் சுரேஷ் போன்றவர்கள் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார்கள். அதுபோல் சங்கரலிங்கம், இணை இயக்குனர் திருச்சியில் இருந்த முருகேசன், இன்னும் பல செய்திகள் வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். ஆகையினால எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான முயற்சிகளிலும் ஈடுபடவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் விஜய் அவர்கள் இந்த கட்சி தொடங்கிய இவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மக்கள் வேதனைப்படக்கூடிய செயல்களை எல்லாம் பார்த்து நடவடிக்கை எடுத்து அதனை வந்து விழிப்புணர்வு செய்து இதை செய்யுங்கன்னு அரசுக்கு வலியுறுத்தணும். தமிழ்நாட்டில் முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் அதுபோல் தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி கொடுங்கன்னு சொல்லி நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், களத்தில் இறங்கி மக்களுக்காக குரல் கொடுக்க முடியுமா? அதுக்கு நான் தெம்பும் திராணியும் அவர்கிட்ட இருக்கான்னா கிடையாது. ஏன்னா அவர் வந்து கருப்பு பணம் நிறைய வச்சிருக்காரு. எல்லா சினிமா நடிகர்கள்ட்டையும் பல ஆயிரம் கோடி கருப்பு பணம் இருக்குது. அதெல்லாம் மீட்டு கஜானாவில் திராவிட முன்னேற்ற கழக அரசு வைக்குமா? அதிமுக அரசு முன்னாடி வச்சுச்சான்னா கிடையாது. அதனால தான் வந்து இவங்க வந்து அந்த கருப்பு பணத்தை மறைக்கிறதுக்காண்டி தான் அரசியலுக்கு வர்றாங்க விஜய் போன்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கூட, விஜய் வந்து ஒரு நல்ல அரசியலை செய்வதற்கு முன்னோட்டமாக மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து மாவட்ட ஒன்றிய வாரியாக, ஊராட்சி வாரியாக மக்கள் பிரச்சனைகள் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்து மக்களுக்கான ஒரு கட்சியாக அவர் வந்து கொண்டு சென்றால் நிச்சயமாக விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய கட்சிக்கு நாமளும் ஆதரவு தெரிவிப்போம். இல்லை என்றால் கடுமையான எதிர்ப்பை தான் நம்ம தெரிவிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்குது. இது பொதுமக்களுடைய கருத்து, சமூக ஆர்வருடைய கருத்தாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.